இன்னொரு லிஸ்ட் ஆட்டி விட்டிய இல்லை என்கிட்ட வரல. ஓட மாடு லிஸ்ட்.
1 2 3 ஓடு ஓடு வைக்க ஏய் வைக்குமா வைக்க பார்வையால ஓரமா இருந்துக்க.
போட்டு மைக் வண்டி போட்டேன். போட்டு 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 போட்டு.
7 வண்டியப்பா போடு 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 போடு.
பெரிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள், 7 வண்டிகள், 7 வண்டிகள்.
அருமையான வேகம். போடு போடு பார்வையால எச்சரிக்கையா இருங்கப்பா.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிறந்த வாடிகள், மதிப்புமிகு வாடியின் உரிமையாளர்கள், திறமை மிகு ஓட்டாளிகள், கண்கவர் வண்ணத்தில் பந்தய கலா ரசிக பெருமக்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் இறுதி கட்ட, இறுதி கட்ட, இறுதி கட்ட. பெரிய மாடு, பெரிய மாடு, பெரிய மாடு. 7 வண்டிகள், 7 வண்டிகள். பல மாவட்டத்தில் நடந்து முடிந்த பந்தயங்களில் வெற்றி வாகை சூடிய நல்ல மாடா ஓடுது. 7 மாடு 7 தான், ஒன்றுக்கொன்று சரட்டதல்ல. வண்டி வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. நடந்து கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டி சுமித்ரா பண்ணைப்புரம் சோசனா இணைந்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி சசி சங்கிலி. சங்கிலிதானா? இரண்டாவதாக தேவாரம் ஆதி இது வந்திருக்கா கே பட்டி முத்து பிரதர்ஸ் இணைந்து கன்னிப்பட்டியா காட்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் சிவகங்கை மாவட்டம். மூன்றாவதாக கே பட்டியா கப்பமா கம்பம் மீசை ரவி இணைந்த பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் கம்பம். கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக அணைப்பட்டி சுமித்ரா, சுமித்ரா அணைப்பட்டி பண்ணைப்புரம் சோசனா இணைத்து ஓட்டி வருகின்ற சாரதி சங்கிலி. இரண்டாவதாக இரண்டாவதாக கேட்க முத்து பிளஸ் இணைந்த கண்டனி பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். மூன்றாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் மீசரை. வலது பக்கம் பசுபா ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ்.
ஸ்லோ ஓரா
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக அணைப்பட்டி சுமித்ரா
குறும் குருட்டும் கட்டுமா மாறும்.
இரண்டாவதாக
ஒரு பொறு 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 போட்டு இந்த அளவு காலகட்டம்
கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். கண்டனி பட்டி ராஜா கண்ணப்ப கோனாரா அணைப்பட்டி சுமித்ரா பண்ணைப்புரம் ஜோசனாவா. கடுமையான போராட்டம். ஓட்டா ஏ டூ வீலர் வரஞ்சிடறாங்களே, வாங்க டூ வீலர் வாங்க வாங்க வா. ஓட்டாளி கோபுரார் வந்துரு. மூன்றாவதாக மீசை ரவி கம்பா பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பா நாள். எட்டிப்பட்டி நல்லு தேவர் மாட்டி வியாபாரி சந்திரன் கம்பம் சைனபு ராபித்தர் இணைந்து கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சங்கிலியா தெய்வமா அமரனா சொல்றேன் நல்லுவா. கடுமையான போராட்டம் நடந்து முடித்த மறந்து விட்டுறா அவருக்கு முதலாவதாக கம்பம் பரளி பரளி அதோட கம்பம் பால் கண்ணன் அதோட ஜாயிண்ட் இதுடா கம்பத்தோட முத்து முத்து தேவர்ரா முத்து கருப்ப தேவர் இணைந்து முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக பரளி செல்வி ஆசை கோடாயி கம்பம். மூன்றாவதாக கம்பம் ஜெயபால். நான்காவதாக பூசாரி கவிண்டன் பட்டி பங்களா மணி. நடந்து கொண்டிருக்காம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கம்பம் மாநகர் மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
அந்த சின்ன பிள்ளை ரெண்டாவது வர இடம் கூட்ட
இரண்டாவதாக கே கே பட்டி முத்து பிரதாஸ் சிவகங்கை மாவட்டம் ராஜ கண்ணப்ப கோனார் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ்.
சிவன் ஒரு வண்டி ஓட்டினேன் தெரியுமா?
மூன்றாவதாக என்டி பட்டி நல்லு தேவர் கம்பம் சைடபு ராவுத்தர் மாட்டு வியாபாரி ரவிச்சந்திரன்.
கண்ணு சிவனை ஒரு கண்ணு ஓட்டினேன் தெரியுமா?
நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் பால் கண்ணன்.
அந்த மாடு
இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆசை கோடாங்கி கம்பம் பரளி செல்வி பரளி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம் ஜெயபால்.
அரும்பூர் மாடு.
நான்காவதாக வெற்றி பெற்றது பங்களா மணி பங்களா பூசாரி கவிண்டன் பட்டி பங்களா மணி. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள், 7 வண்டிகள், 7 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக ராஜ கண்ணப்ப கோனார் கண்டனி பட்டியா பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பனா மீசை ரவியா கே கே பட்டி முத்து பிரதர்ஷா அமரனா தெய்வமா. கடுமையான போராட்டம்.
சில்வர் செட்,
அந்த வீடியோ தவிர முன்னாடி ஏன் மாடு மறிக்காம வாங்க டூ வீலரு ஏன் அப்படி பண்ணி தொலைக்கிறீங்க? வாங்கயா.
சில்வர் செட்டோட
ஆமாங்க, கம்ப கம்ப காட்டி சத்தம் போடுறாரு. வாயா மாட்ட மறிக்காதீங்க, வாங்கயா. கடுமையா வா, டூ வீலர் வா. ஏன் கொஞ்சம் தள்ளி வந்தானா டூ வீலர்னா? வா முன்னாடி தள்ளி வா. முதலாவதாக மீசை ரவி, மீசை ரவி கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பான் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
சொல்லவா நீ போ. இந்த ஓரமா அப்படியே ஓரம்.
இரண்டாவதாக முத்து பிரதாஸ் கே கே பட்டு சிவகங்கை மாவட்டம் கண்டனி பட்டு ராஜ கண்ணப்ப கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். மூன்றாவதாக எண்டிப்பட்டி நல்லு தேவர், எண்டிப்பட்டி நல்லு தேவர் கம்பம் சைனபு ராவுத்தர் மாடு வியாபாரி ரவி சந்திரன்.
ஸ்லோ ஸ்லோ போட்டும் போட்டு
3 வண்டிகள் தனியா. மாடு வியாபாரி சந்திரன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா நல்லுவா அமரனா? 3 வண்டிகள், 7 வண்டிகள்ல 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக மீசை ரவி கம்பம், கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக எண்டிப்பட்டி நல்லு தேவர் சைனபு ராவுத்தர் கம்பம் மாடி வியாபாரி சந்திரன். மாடி வியாபாரி சந்திரன், மாடி வியாபாரி சந்திரன்.
போடு
மூன்றாவதாக கே கே பட்டி முத்து பிரதாஸ் சிவகங்கை மாவட்டம் கண்டனி பட்டி ராஜ.
போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா நல்லுவா அமரனா, அமரனா நல்லுவா தெய்வமா? கம்பமா எண்டிப்பட்டியா, கம்பமா கண்டனி பட்டியா, கே பட்டியா? மீண்டும் முதலாவதாக கம்பம் மாநகர், கம்பம் மாநகர் மீசை ரவி, மீசை ரவி பேச்சி அம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி தெய்வம். இரண்டாவதாக எண்டி பட்டி நல்லு தேவார் கம்பம் சைனபுராவுத்தர் மாட்டி வியாபாரி சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு எண்டி பட்டியே. மூன்றாவதாக கே பட்டி முத்து பிரதாஸ், முத்து பிரதாஸ் சிவகங்கை மாவட்டம் ராஜ கண்ணப்ப கோனார் கண்டனி பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரா. நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் பால்கண்ணன். இரண்டாவதாக ஆசை கோடாங்கி கம்பம் பரணி செல்வி. மூன்றாவதாக கம்பம் ஜெயபால். நான்காவதாக பங்களா ஈஸ்வரன் பூசாரி கவிண்டன் பட்டு. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக மீசை ரவி, மீசை ரவி, மீசை ரவி. கம்பம் பேச்சியம்மா நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பன் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி தெய்வம். இரண்டாவதாக எண்டிப்பட்டி நல்லு தேவர் கம்பம் சைனபு ராவுத்தர் மாட்டி வியாபாரி சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லு. மூன்றாவதாக கே பட்டி முத்து தேவர், முத்து தேவர் முத்து பிரதாஸ் கே பட்டி முத்து பிரதாஸ் ராஜ கண்ணப்ப கோனார் கண்டனி பட்டி. நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் பால் கண்ணன். இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆசை கோடாங்கி பரளி செல்வி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம் ஜெயபால். நான்காவதாக வெற்றி பெற்றது பூசாரி கபிண்டன் பட்டி பங்களா மணி. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கம்பம் மீசை ரவி பெரிய கருப்பான், பெரிய கருப்பான். இரண்டாவதாக எண்டி நல்லூர் தேவர், நல்லூர் தேவர் சைனபுராவுத்தர் கம்பம் மாட்டு வியாபாரி சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல. மூன்றாவதாக முத்து பிரதாஸ் கே கே பட்டி முத்து பிரதாஸ் கே கே பட்டி முத்து பிரதாஸ். அப்படியே ஓட்டு காம்ப சீக்கிரம் கேரளா கிட்ட கண்டுக்கிறேன்.
நினைவாக பெரிய கருப்பன், இரண்டாவதாக மூன்றாவதாக கே கே பட்டி முத்து முருகன். முத்து முருகன் சிவகங்கை மாவட்டம் கட்டணி பட்டி ராஜ கண்ணப்ப கோனான். நாட்டத்தை முடிந்த
மைக் வண்டி ஒதுக்கி ஒதுக்கி கீழே போயிருங்க. மைக் வண்டி ஒதுக்கி ஒதுக்கி கீழே போயிருங்க. கொடியை நோக்கி இரண்டாவதாக எண்டிப்பட்டி நல்லு, மூன்றாவதாக கண்டரிப்பட்டி ராஜகண்ணப்ப கோணம்.
ஏய் மோதன் அவன் தப்பு, நாட்டிட்டு நான் உனக்கு சொல்லுவாங்க. நாட்டாத வண்டி நாட்டாதப்பா, மோதனா மோதிட்டு போட்டேன். ஆமா, நாட்டிட்டா ஏதாவது நம்மளை குறை சொல்லுவாங்க, திருப்பிடுவாங்க. வண்டி நாட்ட
மாடு வண்டி மாடு கட்டு போகும்ல.
இல்லை போய் கீழே பிடிக்குதுல சக்கரம்.
ஆறு ஆறு மணி
3 தரம் 3 தரம் அடிக்குது.
இதெல்லாம் செட் ஆகாதுடா மாடு. இதுலேயே புது ரோடு எட்டடிக்கு தீரலையா மாடு? முடியாத பட்சத்துக்கு உடம்பு எத்தாம் மாடு நாலாம் மாடா செல்வம் மாடா இல்லையா?
வண்டி வை. ஏய் காவிரி எப்படியா? அப்படியா போட்டேன். ஏய் டக்கு. ஏய் வா வண்டி. ஏய் வண்டி வருது.
போப்பா போப்பா போப்பா, ஒதுங்கிக்கப்பா. கடப்பா கண்ணா, ஒதுங்கிக்க தம்பி. ஓர ஓரம். ஏய்.
முதலில் கொடியெடுத்த முதல் நீக்கத்தை தன்னக்கே என தங்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் போதும்டாடி. நீ மாட்டோட ஓடி வர முடியாம டாப்ப பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்ற. விடுங்கடா, வாடு வரட்டும்டா தனியா அது ஓட்ட. போடா. ஏய் பூரா பூரா ஓட்டு ஓடி வர நில்லு. பூரா ஓட்டு ஓடி வர நில்லையா? பைக்கு ஒதுங்கியா? பைக்கு வா, பைக்கு வா, முன்னாடி வா. எந்த மாட்டையும் மறிக்காம பைக்கு வா. அதுக்கிட்டே பின்னாடி டூலர் வராத சொல்ற கேளு. வா முன்னாடி வா, இல்ல முன்னாடி போயிரு. ரெண்டு மாடு ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி போயிரு. ரெண்டு மாடு கேப்ல வரையில அந்த மூணு வண்டி வாயா. ஏ உங்களை தாயா வாயா. ரெண்டாவது மாடு மடி வருது, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா. நீ என்ன பெரிய கொடுக்க வேண்டியாடா? உள்ள போடுங்க, நானும் பெரிய கொடுக்க வேண்டியா? வா டூலர் வா, வாயா வா டூலர் வா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கம்பம் மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட. டூலர் பின்னாடி வர டூலர் வரியா இல்லையா?
ஏய் ஒதுங்கிடா.
அவன் ரெண்டாவது மாடு முன்னாடி நான் அனௌன்ஸ் பண்ணி விடுவேன். நீ வாயா இடுவா.
நீங்க தான்டா வைக்கணும்.
கையை விட்டுட்டு சீட்டி அடிக்கிற ஒழுங்கா மாட்டுக்காரங்க புல போச்சியா? வாயா. முதலில் கொடி எடுத்த
மூணாம் மாடு அவனை வருது, ஓரமா நிப்பாட்டியா? எடுத்துட்டு எடுத்துடலாமா? ஆ
நடந்த பந்தயத்தில் வந்த அதே
ஏசா அப்படியே எடுத்துட்டு ஓடி போயிடுவான். அடுத்து வண்டியை சேருங்கள ஓடி போன மாதிரியே வருதா எல்லாம்? போ போ. ஐயோ
தைனம் ராவுத்தர், தைனம் ராவுத்தர், மாட்டு வியாபாரி.
முன்னாடி அடி. இப்போ போ வாசு, அவர் கூட ஆமா அப்படிதான் போக முடியும். போ, ஆமா போ. நீ பையா போ, முன்னுக்கு வாங்க.
போலீஸ் அடிக்க அடிச்சு வேண்டிய
ஸ்லோ
அதனால வந்து இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக. முத மாடுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு கூட அடிங்க சார்.
ஸ்லோ வாசு.
அடிங்க சொல்றதை கேட்க மாட்டீங்களா?
போடு.
வாங்க வாங்க, இப்ப பூரா சாமி கடுமையான போங்க. ஓட்டாளி சொல்றாருல, டூ வீலர் வாங்கயா.
ஏய், போலீஸ் வந்துடா.
மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல மெல்ல போ.
என்ன செஞ்சாங்க?
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக. ஆனா அந்த முத மாட்டுக்கு பின்னாடி வர்ற டூ வீலர்களை ஒதுக்கி விடுங்கண்ணே.
அவரே வலிச்சிட்டாரு.
முத மாட்டுக்கு பின்னாடி வர்ற டூ வீலர்களை ஒதுக்கி விடுங்க. ரெண்டு வண்டி பின்னாடி டூ வீலர் சொல்லுங்க, அவனை நிப்பாட்டி விடுங்க. நிப்பாடு. கடுமையான போராட்டம் போட்டுவா நேச பைக்க. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கம் வைத்து மீசை ரவி, மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பான். முதலாவதாக கயிறு, கயிறு தெய்வா, கயிறு ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லு தேவர். அண்ணே லைட் போட்ட வண்டி வாங்கினேன், ஒரு வண்டியே வர்றீங்க, முன்னாடி வந்துருக்கனே, இங்கிட்டு வாங்க. அவர் தான் மீசை ரவியா? சரி வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, முன்னாடி வாங்கண்ணே. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக மீசை ரவி கம்பம், மீசை ரவி ராகிம் மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பான், பெரிய கருப்பான் இணைந்து முதலாவதாக போடுவா. மைகொடி போட்டு, மைகொடி போட்டுப்பா, மைகொடி போட்டோம், மைகொடி போ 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 போ. மெல்ல போ சொல்றாரு காவல்துறை, மெல்ல போ, அப்படியே போ, அப்படியே போ. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லு தேவார் சைனபு ராவுத்தார் கபாம் மாட்டு வியாபாரி சந்திரன் இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவார். மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் சிவகங்கை மாவட்டம் ராஜ கண்ணப்ப கோனார் கண்டனி பட்டி கே கே பட்டி முத்து பிரதர்ஸ் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். சென்றால் பந்தயத்துல பிரமலை கல்லர்களால் நடத்தப்பட்ட மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துல முத வந்த அதே மாட்டின் உரிமையாளர்கள் அதே ஓட்டாளிகள் இந்த பந்தயத்திலே முதலாவதாக மீசை ரவி கம்பம் மாநகர் மீசை ரவி, மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பான் 15 நாளைக்கு முன்னாடி நடந்த பிரமலை கல்லர்களால் நடத்தப்பட்ட மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்துல பெரிய மாட்டுல முத வந்த அதே மாட்டின் உரிமையாளர்கள் அதே ஓட்டாளிகள் இந்த பந்தயத்திலையும் பெரிய மாட்டில் முதலாவதாக
முன்னாடி வாங்க, இல்லாட்டி பின்னாடி வாங்கடா. போடு.
கம்பம் கம்பம் மாநகர், கம்பம் மாநகர் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் மீசை ரவி. ஓடியாந்து ஓடியாந்து மாட்டை நிப்பாட்டி விட போறிய. நீங்க பாக்குற வேலை ஓட்டாளி உள்ளோட்டாளி தெளிவா மாடு ஓடிக்கிட்டு வர்றாங்க, பேசாம இருந்து தொலைங்கயா. சுத்தி வர்ற ஆளு பூரா சும்மா வருங்கயா.
அவன் என்ன அந்த சின்ன பையன் என்ன ஒரு மைல் கூட ஓடுவேன் வண்டியில ஏறாம. நீங்க ஏன் உதவி பண்றீங்க? பேசாம இருங்க. அவன் ஓட்டியார நல்லா ஓட்டியாரன், தெய்வம் நல்லா ஓட்டியாராரு. மாட்டை கெடுத்து விட்டுறாதீங்க, அமைதியா இருங்க. தனியா வருது அது ஓட்டல.
வரட்டும் வரட்டும்.
15 நாளைக்கு முன்னாடி நடந்த இதே ரோட்ல பெரிய மாட்டின் முதலாவதாக பெரிய மாட்டுல வந்த அதே ஓனருடைய மாடுகள் இந்த வட்டமும் பெரிய மாட்டுல முதலாவதாக கம்பம் மாநகர் மீசை ரவி, மீசை ரவி பேசிய நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பன் அவருடைய மாடு முதலாவதாக.
இந்த ஓட்டமும் பெரிய மாட்டுல முதலாவது மாடு. வரட்டும்.
ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்
ஸ்லோ பாஸ்.
போடுமையா பாரு,
மீசை ரவி, மீசை ரவி கம்பம் மீசை. கோட தாண்டி புடியா, விடியா வாட விடா தாண்டி புடியா.
போ போ போயிரு, போட்டு தாண்டி போ. முடியா முடியா, போட்டு அனுப்பு போ, அனுப்பு போ. கொடி கொடி கொடி, ஏ கொடிய குடியா, ஏ கொடிய குடி.
மீசை ரவி பேசியம்மாள் நினைவாக பெரிய கருப்பார்.
நாலாம் நம்பரு.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்ல மாடுபிடி கோட தாண்டி மாடுபிடி எட்டிப்பட்டி நல்லு தேவர் சைனபு ராவுத்தர் கம்பம் மாட்டியாவாடி சந்திரா.
போப்பா போப்பா. ஓகே ஓகே, அடிக்காதப்பா, விடுப்பா விடுப்பா, அடிச்சு விடு விடு. கொடியை வாங்கிட்டு வா,
மூன்றாவதாக K K Patti Muthu brothers, K K Patti Muthu brothers Kandani Patti Raja Kannappa Konar Sivaganga மாவட்டம் இணைந்து கூடலூர் அமர்ராஜ்.
கொடி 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 வாங்கிட்டு வாப்பா, கொடி வாங்கிட்டு வாப்பா. வா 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 வா, இழுத்துப்பா, ஒதுங்க ஒதுங்க, இழுத்து இழுத்து.
மூன்றாவதாக
கொடியை வாங்கிட்டு வந்துரு, கொடியை வாங்கிட்டு வாப்பா, கொடி வாங்கிட்டு வாப்பா. வரட்டும்பா, வந்துப்பா.
ரெண்டாம் நம்பர் பாத்துக்கிறோம்.
அனுப்பிச்சு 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 அனுப்பிச்சு.
அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் இணைந்து முருக்கோடை பொன்வீரன்.
கொடி வாங்கிட்டு வா, கொடி வாங்கிட்டு வாயா. நான் மாடு வருது, மேற்க பாரு, மேற்க பாரு, மாடு வருது. தள்ளிக்க, மேற்க பாரு, மேற்க பார்த்து வேடிக்கை பாரு. மாடு வந்துட்டு இருக்கு. நிக்காத, அசால்ட்டா நிக்காத. போ போ போ, போயிரியா போயிரியா போயிரியா.
Hello, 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 testing, hello, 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 hello.
வா வா வா, ஒதுங்கியா ஒதுங்கியா. போட்டுங்கயா போட்டுங்க போட்டுங்க, போட்டும் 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 போட்டும்.